அர்ச்சுனா ராமநாதன் கூறியது போல இந்த அரசாங்கம் 2028 2029 காலப்பகுதியில் ஆயுதம் தூக்கப் போகின்றதா? அரசாங்கத்துக்கு எதிரான தொடர் செயல்பாடுகள் எங்கு கொண்டு போய் நிறுத்தப் போகின்றது? அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றுபடுவதன் காரணம் என்ன? அரசாங்கம் கவிழ்க்கப்படுமானால் அடுத்த கட்ட சூழ்நிலை என்னவாக இருக்கும்? தொடர்ந்து பேசலாம். இது ஆயுதம். இதன் ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. குறிப்பாக இந்த அனுரகுமார அரசநாயக் அவர்களுடைய ஊரில் பொதுஜன பெரமுன நடத்தின மாபெரும் கூட்டமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சில அரசியல்வாதிகளுடைய இனவாத கருத்துக்கள் அனுரகுமார அரசநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவதாக இருக்கட்டும், மிகப்பெரிய கேள்வி நிலைகளை எழுப்பியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த அரசாங்கமும் முழுமையாக சரியான முறையில் செயல்படுதான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். ஒரு காலகட்டத்தில் இவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு இடமளிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த திருமலை புத்தர் சிலை விவகாரத்தில் இவர்கள் நடந்து கொண்ட விதம் அல்லது அரசாங்க நிறுவனங்கள் நடந்து கொண்ட விதம் என்பது அந்த அளவுக்கு திருப்தி அளிக்கும் விதமாக அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு காலகட்டத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று பேசினவர்கள் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் இவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் மிக பிரதானமான விடயமாக இருந்தது பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்படும் என்றது. அதற்கு முன்னே காலகட்டங்களில் இவர்கள் இந்த எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்கின்ற இன்னொரு போர்வையில் அதே பயங்கரவாத தடை சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதற்குரிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை நிலவரங்கள், அதற்கு மாற்றாக இவர்கள் செயல்படுவது சம்பந்தமான சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வர இந்த சூழ்நிலையில இன்னொரு காலகட்டத்தில் இன்னொரு விடயத்துல பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்துக்கு எதிரான தொடர் போராட்டங்களும் தொடர் கருத்துக்களும் வந்த வண்ணமே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நுகேகொடையில நடந்த பேரணி அந்த அளவுக்கு எழுச்சியாக இல்லை. நுகேகொடையில நடந்த பேரணிக்கு ஒரு மக்கள் பலம் கிடைக்கவில்லை. இது வெறுமனே பொதுஜன பெரமுனனுடைய பிரச்சார கூட்டமாகத்தான் இருந்தது என்கின்ற வகையில இந்த அரசாங்கத்தால இந்த பொதுஜன பெரமுனனுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுற இந்த சூழ்நிலையில அதே அளவுல மிகப்பெரிய அளவிலான மக்கள் கூட்டத்தை கூட்டி பொதுஜன பெரமுன அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கூட்டத்தை அனுரகுமார அரசநாயக்க அவர்களுடைய அந்த இடத்திலேயே மேற்கொள்ளுது. இது மிகப்பெரிய மக்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்றது.
ஆக இது ஒரு பக்கத்துல இருக்க, இன்னொரு பக்கத்துல இந்த இனவாத கருத்துக்களை பேசாத ஒரு சிலர் இனவாத கருத்துக்களை பேசுறதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ranilwickramasinge அவர்கள் தன்னுடைய இனவாத கருத்துக்களை பெரும்பாலும் நேரடியாக பேசுவதை தவிர்த்து கொண்டிருப்பார். அவருடைய இனவாதம் என்பது மறைமுக நிகழ்ச்சிகளில தான் அடிக்கடி நடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ranilwickramasinge அவர்களே நேரடியாக இனவாத கருத்துக்களை கையில் எடுத்திருந்தார். குறிப்பாக இந்த ranilwickramasinge அவருடைய கருத்து அண்மையில நாங்களும் எங்களுடைய காணொலியில பதிவிட்டிருந்தோம். அவர் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்றால், இது ஒரு பௌத்த நாடு, பௌத்தத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய ஒரு நாடு, அதே போலதான் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த விடயங்களில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதற்கான சட்டங்கள்லாம் இங்கே கட்டமைக்கப்பட்டுகின்றன. குறிப்பாக பௌத்த சின்னங்கள் மற்றும் பௌத்தத்திற்கு கொடுக்கின்ற இந்த நற்சான்றுகள், அது மட்டுமில்லாமல் பௌத்தத்துக்கு கொடுக்கின்ற இந்த அன்பளிப்புகள் சார்ந்த விடயங்களை பாதுகாக்கிற கட்டளை சட்டம் ஒன்று இருக்கு. அது வந்து பௌத்தத்திற்கு முழுமையாகவே ஆதரவான சட்டம். ஒரு விகாரை அமைக்கப்பட்டிருந்திருந்தால் அந்த விகாரைக்கு சொந்தமான நிலம் அந்த விகாரைக்குரியது, அந்த விகாரைக்கு வழங்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே அந்த விகாரைக்கு சொந்தமானதுதான் என்கின்ற சட்டம் இருக்கின்ற வரைக்கும் இந்த பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு செயல்பாடை தான் இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்கிற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. கிட்டத்தட்ட ranilwickramasinge அவர்கள் கூட இந்த இனவாத செயல்பாடுகளை மேற்கொள்கின்றாரோ என்கின்ற இன்னொரு கேள்வி எழுந்தது. ஆகவே இந்த ranilwickramasinge அவர்களே இனவாதத்தை நேரடியாக பிரயோகிக்கின்றார் என்றால் ஏதோ ஒரு வகையில இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட வேண்டிய களச்சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்களோ என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் முன்னைய ஜனாதிபதி தேர்தலில் மிக பெரிய அளவு வீழ்ச்சியை பொதுஜன பெரமுன சந்தித்திருந்தது. ஆனால் ranilwickramasinge அவர்கள் தன்னுடைய கட்சியிலிருந்து ஒரு தனி நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருந்தார் சிலிண்டர் சின்னத்துல. அவருக்கு அந்த அளவு பெரிய ஆதரவு முன்னைய தேர்தலில் கிடைச்சதாண்டா இல்லைன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மிக பிரதான கட்சிகளாக பார்க்கப்பட்ட கட்சிகள் மிக பெரிய அளவிலான வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றன. ஆகவே இந்த சூழ்நிலையில தங்களுடைய கட்சி அல்லது தங்களுடைய தேர்தல் நிலைப்பாடுகளை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய களம் ஒன்று இந்த எதிர்கட்சிகளுக்கு தேவைப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த எதிர்கட்சிகளுடைய ஒன்றிணைவு அல்லது ஏதோ ஒரு வகையில இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயல்பாடுகள்ல மட்டும் இவர்கள் ஒன்றுபட்டு செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றதோ என்கின்ற இன்னொரு கேள்வி எழுகின்றது. திரைமறைவில் இந்த ரணில் சஜித் கூட்டணி தொடர்பாகவும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்கின்ற கேள்விகளும் அப்பப்ப வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏன்னா முன்னைய காலகட்டங்களில் இருந்து பேசப்பட்ட மிக பிரதானமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரணில் சஜித்தினுடைய கூட்டிணைவு. ஏனென்றால் sajithpremadasa அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகளும் அந்த அளவுக்கு திருப்திகரமானதாக இல்லை. ranilwickramasinge ranilwickramasingeனுடைய கட்சி இப்ப அவ்வளவு பெரிய அரசியல் பலத்தோட இருக்குதான்னு கேட்டா அதுவும் ஒரு சந்தேகத்துக்கிடமான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இரண்டு கட்சிகளும் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இப்ப இருக்கின்றது. ஆனா இதுல யார் தலைமை என்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஆகவே அந்த விடயத்துல இவர்களுடைய இந்த பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த விடயத்துல எதிர்கட்சிகள் எல்லாரும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மையில சொன்ன ஒரு கருத்து மிகப்பெரிய சர்ச்சை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பிரஜாசக்தி திட்டம் என்கின்ற ஒரு விடயம் வந்து அரசாங்கம் இந்த ஆயுத படைகளை உருவாக்குகின்ற ஒரு செயல்பாடுக்கு பயன்படுத்துகின்றது. இந்த அரசுக்கு எதிராக சில விடயங்கள்ல ஆயுதங்களை வழங்குறத அரசாங்கத்தில் இருக்கிற சில கட்சிகளே இங்க தூண்டி விட்டு கொண்டிருக்கின்றன. 88 89 காலப்பகுதியில எப்படி ஒரு ஆயுத குழுவாக இந்த அரசாங்கம் இருந்ததோ அதே போலான ஒரு ஆயுத போராட்டத்துக்கு வழிவகுப்புன்ற ஒரு செயல்பாடாகத்தான் இது இருக்கும். நாங்கள் ஏற்கனவே நான் கூறியிருந்தேன், இந்த அரசாங்கம் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் அணி திரள்வார்கள் என்று. அப்படி அணி திரள்கின்ற பொழுது 2028 2029 காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் மக்களுக்கு எதிரான ஒரு மீண்டும் ஆயுதத்தை தூக்குகின்ற ஒரு செயல்பாட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்கின்ற வகையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய இந்த கருத்துப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு சர்வதிகார நாடாக இலங்கையை மாற்றுகின்ற ஒரு செயல்பாட்டைத்தான் அவர் மறைமுகமாக கூறுகின்றாரா? ஏன் திடீரென்று இந்த விடயங்களை அவர் கூறுகின்றார்? ஒன்று, தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசாங்கத்துக்கு எதிராக தான் செயல்படுகின்றேன் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்வதற்காகத்தான் இப்படியான விடயங்களை குறிப்பிடுகின்றாரா, அல்லது உண்மையிலேயே இப்படியான செயல் திட்டங்கள் நடக்கின்றதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விகளை இங்கே எழுப்பி இருக்கின்றதான் சொல்லணும். என்று பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்னது சாதாரண விடயம் அல்ல. ஒரு அரசாங்கம் ஆயுதத்தை கையில் எடுக்குதுண்டா அந்த நாடே ஒரு இராணுவ மயமாக்கலுக்கு ஒரு இராணுவ நாடாக மாறுவதற்கான ஒரு செயல்பாடுகளை தான் அங்கே ஆரம்பிக்கப்படுகின்றது என்று அர்த்தம். ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திடீரென இந்த விடயத்தை சொன்னதற்கான காரணம் என்ன என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அவர் பேசுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு இந்த 2027 28 29 காலப்பகுதியில் இந்த 159 இருக்கின்ற இவர்களுடைய இந்த பெரும்பான்மை, இந்த அரசாங்கத்தினுடைய பெரும்பான்மை 20ஆக கூட மாறலாம். அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கம் சந்தித்திருக்கின்றது. இனி வரும் காலங்களில் கிட்டத்தட்ட முன்னைய காலகட்டங்களில் கட்சிகளுக்குள்ள கட்சி தாவல்கள் இடம்பெற்றது போல தேசிய மக்கள் சக்தியிலையும் இடம்பெறலாம் என்கின்ற வகையில தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தை இந்த அளவுக்கு விமர்சிக்கின்ற அளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது என்றால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதா என்கின்ற இன்னொரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. இன்னொரு வகையில பார்க்க இந்த அரசாங்கம் அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் சார்ந்த செயல்பாடுகளை சரியான முறையில் முன்னெடுத்ததாண்டா அதுவும் ஒரு விமர்சனத்துக்குள்ளான விடயமாகத்தான் இருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த முன்னைய அரசாங்கங்கள் இனவாதத்தோடு செயல்படுகின்றோம் என்கின்ற அடிப்படையில் செயல்பட்டார்கள். இவர்கள் நாங்கள் இனவாதமே பேச மாட்டோம் என்று விட்டு இனவாதம் சார்ந்த சில கருத்துக்களை மறைமுகமாக பேசுறதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. தையிட்டி திசை விகாரையிலும் கூட அந்த விகாரைக்குரிய சூழல் விகாரையிடம்தான் இருக்கும், ஏனைய காணிகளை மக்களுக்கு பயந்து கொடுக்கலாம் என்கின்ற வகையில தான் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருக்கின்றது. விகாரை சட்டவிரோதமானது என்பதை ஏற்றுக்கொள்கின்ற இந்த அரசாங்கம் அந்த விகாரையை நீக்குதல் அல்லது அந்த விகாரையை பழைய இடத்துக்கு கொண்டு செல்லுதல் என்ற விடயத்துல கொஞ்சம் தயக்கம் காட்டுறதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி திருமலை புத்தர் சிலை விவகாரத்துல அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் இந்த விடயங்கள்ல தொடர்ந்துமே சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில இருக்கிற முரண்பாடுகள் என்று ஒரு குழப்ப சூழ்நிலையில தான் இந்த அரசாங்கம் இருக்கு. தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள் சார்ந்த விடயத்திலேயும் பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்படும் என்று கூறினார்கள், புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று கூறினார்கள். அது இன்னுமே கிடப்புல போடப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டால் அது எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு சாதகமானதாக இருக்கும் என்றால் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமே மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிகப்பெரிய விமர்சனங்கள் அந்த சட்டத்துக்கு மீண்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியான சூழ்நிலையில புதிய அரசியலமைப்பு சட்டம் எந்த அளவுக்கு தமிழர்கள் சார்ந்து வரப்போன்றது என்கின்ற இன்னொரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாட்டிலையும் இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் மக்களுக்கு அந்த அளவு திருப்தி அளிக்காமல் தான் இருக்கிறது. முன்னைய காலகட்டங்களில் இவர்கள் வடக்கு மக்களுடைய மிக பிரதானமான வாக்குகளை பெற்றிருந்தோம், ஆகவே இந்த மக்கள் இனவாதமாக செயல்படவில்லை, அரசியல்வாதிகள்லாம் இனவாதமாக செயல்படுகின்றார்கள் என்ற ஒரு கருத்து நிலைப்பாட்டை உருவாக்கி இருந்தார்கள். ஆனால் அந்த அளவுக்கான ஒரு மக்கள் எழுச்சி இப்ப வடகிழக்குல அவர்களுக்கு இருக்குதான்னு கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலும் அதைத்தான் வெளிப்படுத்தி இருந்தது. மாகாண சபை தேர்தலை இழுத்தடிப்பதற்கான பிரதான காரணமும் இந்த தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கி குறைவாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று தொடர் விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இவ்வளவு ஒரு மிகப்பெரிய இந்த சிக்கல்ல இருக்கிற அரசாங்கம் இனி பொருளாதாரத்தை எப்படி சமாளிக்க போகின்றது? கிட்டத்தட்ட இந்த 28 காலப்பகுதியில இந்த கடனை முழுமையாக செலுத்த வேண்டிய அல்லது பகுதியளவில் கடனை சில நாடுகளுக்கு செலுத்த வேண்டிய ஒரு கால சூழல் ஒன்று இருக்கின்றது. அதை எப்படி சமாளிக்க போகின்றது என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் தான் இப்ப விரிகின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் இப்படியான நிலைப்பாடில் இருக்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் அல்லது ஆட்சி கவுள் இடம்பெறுமாக இருந்தால் இனி வருகின்ற அரசாங்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? பழமையான ஒரு பழைய பல்லவியைத்தான் வருகின்ற அரசாங்கமும் பாடப்போகுது. கிட்டத்தட்ட நாமல் ராஜபக்சவுடைய ஆட்சி வந்தாலும் கூட, ranilwickramasinge ஆட்சி வந்தாலும் கூட பழமை போன்ற ஒரு செயல் திட்டங்கள் தான் தமிழர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும். ஆகவே இந்த வகையில பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் என்ன பதில் சொல்ல போகின்றது, எப்படி இதை எதிர்கொள்ள போகின்றது என்பதுதான் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது.